Bakthi Oli YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு கோவிலும் இன்றைக்கு கோவிலாக மட்டுமல்ல, நோய் தீர்க்கக்கூடிய சிறந்த தலங்களாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தோடு தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. கோவில்கள் வரும்போது பிணி தீர்க்கக்கூடிய கோவில்களாகத்தான் முதலில் அவை பார்க்கப்பட்டது. காலங்கள் மாற மாற மனிதனுடைய எண்ண ஓட்டங்களும் மனிதனுடைய தேவைகளும் ஆரோக்கியத்தை விடுத்து மற்ற செல்வங்கள் மேல் ஆசை அதிகமான பிறகு ஆரோக்கியம் சார்ந்த கோவில்கள் கூட இன்றைக்கு ஆரோக்கியத்திற்காக அல்ல, செல்வத்திற்காக செல்லுகின்ற தலங்களாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். பிணியற்ற வாழ்க்கைக்கு நாம் என்ன வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர, பிணிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வெறும் நோய் மட்டுமல்ல. நமக்கு ஏற்படுகின்ற கடன், நாம் செய்ய வேண்டிய கடமைகள், இவை அனைத்தையுமே பிணியாகத்தான் நம்முடைய சித்தர்கள் பார்க்கிறாங்க. அந்த வகையில இன்றைக்கு நாம் திருவிடைமருதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவிலை பற்றி நம்ம பார்க்க போறோம். திருவிடைமருதூர் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். மருத மரம்னு சொல்லக்கூடிய மரத்தை ஸ்தல விருட்சமாக வைத்திருக்கக்கூடிய கோவில். இந்த மருத மரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மரம். ஏன் தெரியுமா? இருநூறு முந்நூறு அல்ல, ஆயிரம் ஆண்டுகள் கூட வாழக்கூடிய ஒரு திறன் இருக்கக்கூடிய மரம் தான் மருத மரம். இந்தியாவிலேயே மூன்றே மூன்று கோவில்கள்ல மட்டும்தான் மருத மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர் கோவில், அந்த இடத்துல மருத மரம் தான் ஸ்தல விருட்சம். ரெண்டாவது திருவிடைமருதூர், இங்க மருத மரம் தான் ஸ்தல விருட்சம். மூன்றாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருப்புடை மருதூர் கோவில், இங்கேயும் மருத மரம் தான் ஸ்தல விருட்சம். மருதம் அப்படின்னாலே என்ன தெரியுமா? இன்றைக்கு இதயத்தை பலமாக்கக்கூடிய, அன்பை வளர்க்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய கலங்கத்தையும் கிளேசத்தையும் மாற்றக்கூடிய மிகப்பெரிய சிறந்த ஒரு மூலிகை மருத மரம். இந்த மருத மரம் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல பெரும்பாலும் இருக்கக்கூடிய இறைவன் ஸ்வயம்புவாக இருக்கிறது தான் அடுத்த பெரிய விஷயம். இன்றைக்கு திருவிடை மருதூர்ல நீங்க பார்க்கக்கூடிய எம்பெருமான் இன்றைக்கு ஸ்வயம்பு மூர்த்தி அப்படிங்கிறது தான். யாராலும் உருவாக்கப்படாமல் தானாகவே உருவாகி பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் தான் திருவிடைமருதூர். திருவிடைமருதூர்ல அப்படி என்ன சிறப்பு? பொதுவாக நாம் செய்யக்கூடிய பாபங்கள் அப்படிங்கிறது நிறைய வகையான பதினாறு வகையான பாபங்களை பற்றி நம்முடைய வேத சாஸ்திரங்கள் சொல்றதை பார்க்கிறோம். இந்த பாபங்கள் அனைத்துமே தெரிந்து செய்வதோ தெரியாமல் செய்வதோ அதற்கான கர்ம வினைகளை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்ங்கிறதும் இன்றைக்கு சொல்லப்படுகின்ற நியதி.
வரகுண பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சிவபக்தன் ஒரு முறை காட்டுக்கு வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறார். இரவு நேரம் மாலை நேரங்கள்ல திரும்பி வரும்போது அவருடைய தேர் சக்கரத்தில் மாட்டி ஒரு அந்தணன் அவருடைய உயிரிழக்க ஒரு வாய்ப்பு உருவாகி விடுகிறது. தெரிந்து செய்தோமோ தெரியாமல் செய்தோமோ, ஆனால் பாவம் பாவம் தானே. அதனால் அந்த அந்தணனுடைய ஆவி பிரம்மஹத்தி தோஷமாக அவருடைய உடலை பீடித்துக் கொள்கிறது. பிரம்மஹத்தினா என்ன? மனதாலும் உடலாலும் சிந்தனையாலும் ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நோய்க்கு தான் பிரம்மஹத்தின்னு பேரு. நீங்க வந்து பெரிய பணக்காரனா இருப்பீங்க, குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, மனைவி நல்லா இருப்பாங்க, அம்மா அப்பா நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு தேவையான பதினாறு வகை செல்வமும் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இல்லைன்னா அதுக்கு பேர் தான் பிரம்மஹத்தி. எனக்கு நம்மள நிறைய பேர் அப்படிதானே இருக்கும். பிரம்மஹத்தி அப்படிங்கிறது மனநோய் அப்படின்னு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். பிரம்மஹத்தி அப்படிங்கிறது தீராத நோய்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாவமாக நம்ம பார்க்கிறோம். பிரம்மஹத்தி அப்படிங்கிறது எவ்வளவோ நான் வாழ்க்கையில உழைக்கிறேன், ஆனா எனக்கு வந்து வெற்றி கிடைக்கல, வறுமையிலே நான் இருக்கிறேன், இதுவும் பிரம்மஹத்தியுடைய ஒரு பகுதியாகத்தான் பார்க்கிறோம். எந்த பாவமும் நான் செய்யல சார், எனக்கு முப்பது வயசுல கண் பார்வை போச்சு, விபத்துல கை கால்கள் போய்விட்டது, அடுத்த வேளை உணவுக்கு கவலை இல்லை என்றாலும் கூட வாழ்க்கையை தினசரி ஒவ்வொரு மணித்துளியும் நடத்துவதற்கே நான் போராடி கொண்டிருக்கிறேன், இதுவும் பிரம்மஹத்தி தான். அப்ப விதவிதமான பாவங்களாலும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியும் இல்லாமல் நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோஷத்துக்கு தான் பிரம்மஹத்தின்னு பேர். நாங்கெல்லாம் பரம்பரையா திருச்சியில இருந்தோம் சார், வேலை பார்க்கறதுக்காக இன்னைக்கு நான் வெளியூர் வந்துட்டேன். என்னோட பரம்பரையில ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆகி என்னோட கடைசி காலத்தை கழிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால் அது பண்ணவே முடியல சார்னு ஒரு நிராசையோடு நம்முடைய தந்தையும் பாட்டனாரும் இறந்து போய் கவலைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு இருக்கு பாருங்க. இதுவும் பிரம்மஹத்தி தான். தீராத நிராசையாக இருக்கக்கூடிய ஆசைகள், நியாயமான ஆசைகள், இவை அனைத்துமே பிரம்மஹத்தியுடைய வெளிப்பாடுகள் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப வரகுண பாண்டியன் தெரியாமல் செய்த அந்த தவறு அவருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை உருவாக்குகிறது. பிரம்மஹத்தி தோஷம் உருவானால் எல்லாமே இருக்கு, ஆனா நிம்மதி கிடையாது. அப்ப நிம்மதி இல்லாமல் ஒரு அரசனால் எவ்வாறு இருக்க முடியும்? அப்ப அவர் மதுரை சுந்தரரை நோக்கி அவர் போய் பூஜை பண்ணி அம்மா மீனாட்சியிடம் கேட்கிறார், அம்மா இது தெரிந்து செய்த தவறு கிடையாது, தெரியாமல் நடந்த தவறு, இந்த பிரம்மஹத்தியை நீக்க நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, சோழ மன்னன் உன்னோடு போர் புரிய வரப்போகிறான். சோழ மன்னனோடு போரிட்டு நீ போகும்போது எந்த இடத்தில் அந்த மன்னன் காணாமல் போகிறானோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்வயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய என்னை வழிபடு அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த நேரத்துல வந்து சோழ மன்னன் வந்து இந்த வரகுண பாண்டியன் தான் வந்து பிரம்மஹத்தியில பீடிக்கப்பட்டிருக்கிறான், நிம்மதி இல்லாம இருக்கானே, அப்ப இந்த நேரத்தில் நாம் படையெடுத்து அவரை தோற்கடித்து விட்டால் வென்று விடலாம் அப்படின்னு வராரு. ஆனால் இறைவன் அருளாலும் சிவனின் அருளாலும் அன்னை மீனாட்சியுடைய அருளாலும் அவர் என்ன பண்றாரு, சோழனை தோற்கடிக்கிறார். சோழனை தோற்கடித்து தஞ்சாவூரை தாண்டி இந்த திருவிடை மருதூர் தாண்டி அவரை சண்டை போட்டுட்டே வராரு. திருவிடை மருதூர் வந்த உடனே அந்த சோழ மன்னன் எங்க காணாம போனானே தெரியல, காணாம போயிட்டான். அப்ப திருவிடை மருதூர் கோவில் அவர் பாக்குறாரு. உடனே அவர் வந்து கோவிலுக்குள்ள போறார். கோவிலுக்குள்ள போகும்போது திருக்கோயிலுக்குள்ள எப்பவுமே பிரம்மஹத்தியோ எந்த தோஷமோ நம்மளை வந்து அடையாது. அப்ப அந்த கோயிலுடைய பிரதான வாசல் வழியாக அவர் உள்ள போகும்போது அந்தணனுடைய ஆவியும் சரி பிரம்மஹத்தியும் வாசல்ல இறங்கி நின்னுருது. திருப்பி இந்த வழியா தானே வெளியில வரணும், நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் உள்ள போறார். உள்ள போய் இறைவனை தொழுது வணங்கி திரும்ப கிளம்பும் போது அசரீரியாக இறைவன் மேற்கு வாசல் வழியாக வெளியில் போ அப்படின்னு சொல்லுது. உடனே இவர் மேற்கு வாசல் வழியாக வெளியில வந்த பிறகு அவரை பீடித்திருந்த பிரம்மஹத்தி அவரை பிடிக்க முடியாமல் அந்த இடத்திலேயே முற்றிலுமாக மறைந்து போய்விடுகிறது. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கோவில் பிரம்மஹத்திக்காக தோஷம் கழிக்க வருபவர்கள் அனைவருமே பிரதான வாயில் வழியாக உள்ளே வந்து மேற்கு வாசல் வழியாக வெளியில் போவதை இன்றும் வழக்கமாக வைத்திருக்கிறத பார்க்கிறோம். திருவிடைமருதூர் அத்தனை சிறந்த ஸ்தலம். தெரிந்து தெரியாமல் ஏழு பிறவிகளாக நாமும் நம் முன்னோர்களும் செய்த பாபத்தை தீர்த்து இந்த பாபத்துடைய கர்ம வினைகளால் நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள், இன்றைக்கு புற்றுநோய் எடுத்துங்க, இதய நோய் எடுத்துங்க, கை கால்கள் உடைந்து போகி கை கால்கள் செயலிழந்து போகக்கூடிய பக்கவாத நோயை எடுத்துங்க, நம்முடைய கடமையை ஆற்ற முடியாத அளவுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற எல்லா விதமான நோய்களையும் நீங்க பாருங்க. இந்த நோய்களோடு போராடி கொண்டிருப்பவர்கள் நமக்கு பிறகு நமக்கு ஈமக்காரியம் செய்வதற்கு நமக்கு குழந்தைகள் அற்று இருக்கக்கூடிய குழந்தை பேறு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும், இன்றைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சோரியாசஸ் நோய், கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய், சிறுநீரக செயலிழப்பு நோய், ராஜ உறுப்புகளை பாதிக்கின்ற நோய்கள். இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்தாலே ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படும். சமூகத்தில் நம்முடைய பெயர் நாம் தவறு செய்யாமலே கெட்டு போக வேண்டிய தேவை வரும். அல்லது நமக்கு தெரியாமலே நாம் செய்யக்கூடிய சில நல்ல காரியங்கள் கூட நமக்கு எதிராக போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு தோஷம்தான் பிரம்மஹத்தி தோஷம்.
அப்ப அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து நம்ம வெளியில வரணும்னு நீங்க என்ன பணம் புகழ் பெயரோடு இருந்தாலும் கூட மன நிம்மதியற்ற வாழ்க்கையை நாம் மாற்ற வேண்டும் வரும்போது அந்த இடத்தில் நாம் செய்ய வேண்டிய முயற்சி மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்வதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி. இந்த திருவிடைமருதூருடைய மிக முக்கியமான இன்னொரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? நம்ம தமிழக கோயில்ல, குறிப்பாக தென்னக கோயில்ல மூகாம்பிகையை பார்க்கவே முடியாது. மூகாம்பிகை கொல்லூர்ல இருக்காங்க. ஆனா கொல்லூரில் இருக்கும் மூகாம்பிகை போலவே திருவிடைமருதூர்ல மூகாம்பிகை இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். மூகாம்பிகை மட்டுமல்ல, பக்கத்திலேயே ஸ்ரீ சக்கரமும் பிரதிஷ்டை செய்திருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு மூகாம்பிகைக்கு தனி கோவில் எங்கேயாவது இருக்கிறதென்றால் சமீப காலங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல நீங்க பார்க்கலாம். ஆனா புராதானமான கோயில்கள்ல, அதுவும் புராதானமாக சைவ வரைமுறை கொண்டிருக்கக்கூடிய கோயில்கள்ல இன்றைக்கு மூகாம்பிகையை வழிபட முடியுமா, கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிசயம் இருக்காது. எந்திரத்தோடு இருக்கக்கூடிய மூகாம்பிகை இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அதாவது கல்வி, செல்வம், வீரம்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களையும் அடைவதற்கு, இந்த மூன்று விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் எதுனா திருவிடைமருதூர் தான். திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஸ்தலத்துல இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, வரகுண பாண்டியன் இந்த பிரம்மஹத்தி நீங்கிய பிறகு இந்த கோவிலுடைய மிகப்பெரிய ஒரு தாசனாகவே மாறினார். அவர் நேரடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேரடியாக உடலோடு மோட்சம் கொடுக்கின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்முடைய நம்முடைய இதிகாச புராணங்கள்ல பெருசா எங்கேயும் பார்க்க முடியாது. ராமரே இருந்தாலும் கிருஷ்ணரே இருந்தாலும் இந்த உடலை விடுத்து தான் அவங்க அவங்களோட வைகுண்ட லோகத்துக்கு போறாங்க. ஆனா சாதாரணமாக மனிதராக பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மகாலிங்க கஷேத்திரத்துல மூன்று பேருக்கு உடலோடு மோட்சம் கிடைத்த இது பார்க்க முடிகிறது. நம்ம எல்லாருக்கும் பட்டினத்தாரை தெரியும். பட்டினத்தாருடைய சிஷ்யர் தான் பத்ரகிரியார் அப்படிங்கிறவர். இவர் காசியில வந்து ஒரு மிகப்பெரிய அரசராக இருந்தவர். பட்டினத்தாரை தொடர்ந்து சந்நியாசம் வாங்கி திருவிடைமருதூருடைய ஒரு வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுப்பதுதான் இவருடைய வழக்கம். இவருக்கு பிச்சையாக கிடக்கக்கூடிய உணவுகளை அவருடைய குருவுக்கு கொடுத்து அவர் சாப்பிட்ட எச்சிலை தான் சாப்பிடுகின்ற வழக்கமாக வைத்திருந்தார். அவர் கூடவே ஒரு நாய் வச்சிருந்தார். இவர் சாப்பிட்ட மீதியை அந்த நாய்க்கும் கொடுப்பார். அப்ப வந்து ஒரு நாள் பட்டினத்தாரிடம் வந்து உதவி கேட்டு இன்னொருத்தர் யாச்சகம் கேட்டு வர்றார். அப்ப பட்டினத்தார் சொல்றாரு, அப்பா நானே எல்லாம் திறந்த சன்னியாசி, எனக்கு எதுவுமே இல்லை. அந்த வாசல்ல வந்து பத்ரகிரியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் குடும்பத்தோட இருக்காரு, நீ போய் அவர்கிட்ட போய் உன்னோட யாச்சகத்தை கேளு அப்படிங்கிறார். அப்பா இந்த சன்னியாசி அங்க போய் எனக்கு ஏதாவது யாச்சகம் கொடுங்கன்னு கேட்கும்போது, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்கனே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரா, என்னங்க உங்களோட குரு தான் சொல்றாரு, குடும்பத்தோட சந்தோஷமா நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து யாச்சகம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்ன உடனே அப்பதான் பத்ரகிரியாருக்கு தெரியுது, அரசனாக இருந்து சுகபோக வாழ்வுகளை விடுத்து இருந்த நான் தேவையில்லாம ஒரு நாய் மேல பற்று வச்சுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவோடுல அந்த நாயை வந்து அடிச்சு போ அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. அந்த நாய் இறந்து போகுது. ஒரு பத்து பதினைந்து வருடம் கழித்து ஒரு காசி நகரத்துடைய அரசன் ஒரு பெண்ணோடு இங்க வர்றாரு. பத்ரகிரியாரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி காசியில இருந்து நான் அரசனா இருக்கேன், இந்த பொண்ணு பிறந்ததுல இருந்து உங்களோட பேரை சொல்லிட்டே இருக்கா, இதுவரையிலும் அந்த குழந்தை இங்க வந்ததில்லை, திருமணம் செய்தால் உங்களை மட்டும்தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பத்ரகிரியார் கேட்கிறாரு, அம்மா நீ யாரு எனக்கு தெரியாது அப்படின்ன உடனே, ஐயா நான் தான் வந்து உங்க எச்சிலை சாப்பிட்டு வளர்ந்த நாய், நீங்க வந்து திருவோடில் அடித்ததன் காரணமாக உங்களுடைய எச்சிலை சாப்பிட்டதனால் ஒரு நாயாக இருந்த நான் ஒரு அரசனின் மகளாக பிறந்தேன், அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு பயங்கர ஆச்சரியம். ஐயோ எனக்கு வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி கிடுகிடுவென்று அவரும் அந்த பெண்ணும் இறைவனை நோக்கி ஓடி மகாலிங்க சுவாமி உடலோடு அவர்களுக்கு மோட்சம் அளித்தார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வரலாறு. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். உடலோடு மோட்சம்ங்கிறது அந்த பத்ரகிரியாருக்கும் சரி, அவர் கூட வந்த அந்த பெண்ணுக்கும் சரி நேரடியாக மோட்சத்தை நல்கினார். இதே போல வரகுண பாண்டியன் இந்த உலகத்துல என்ன பெஸ்ட் விஷயங்கள் இருக்கோ அது அனைத்துமே மகாலிங்க சுவாமிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய மாற்றங்களை கோவிலில் செய்தார். கோவிலுக்கான கும்பாபிஷேகங்கள், அன்னதானங்கள், இரவு நேரங்கள்ல அந்த குளத்துல இருந்து தவளைகள் கத்துதான். அந்த கவலைகள் கத்துறத இவர் கேட்டு, ஓ தவளைகள் சிவசிவான் கத்துது அப்படிங்கிற மாதிரி இவர் காதுல விழுந்ததுனால தவளைகளுக்கு பொற்காசை கொடுக்குறாரு. அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஓநாய்களும் நாய்களும் ஊளையிடுதான், நரிகளும். அவ குளிரால் ஓலையிடுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊளை சத்தம் நமச்சிவாயன் அவர் காதுல விழுறதுனால அந்த நரிகளுக்கும் ஓநாய்களுக்கும் பெட்ஷீட் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே போல அந்த ஊர்ல இறந்தவர்கள் மோட்சம் அடைவார்கள் அப்படிங்கிறதுனால அவருடைய மொத்த அரசு பணியையும் வந்து அவரு திருவிடைமருதூருக்கு மாத்திக்கிறார். அப்ப அவருடைய தாய் தந்தையர் யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த ஒரே பையன் அரசனா இருக்க வேண்டியவன் பெருமாள் மேல இருக்கக்கூடிய பக்தியில எங்க அவன் சன்னியாசியா மாறிட போறான் அப்படிங்கிறதுனால ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும், வேற வழி கிடையாது, இது அரசனுடைய நியதின்னு சொல்லி அவர் மனதை மாற்றி அவருக்கு வந்து கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்றாங்க. அந்த பெண்ணை இவர் முதல் முறையா பாக்குறாரு. பார்த்தால் அந்த பெண்ணு பேரழகியா இருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் சிறந்த விஷயங்கள் அனைத்தும் இறைவனைத்தான் சேரும், என்ன நீ சேரக்கூடாது அப்படின்னு அவர் கையை பிடிச்சி நேரா கூட்டிட்டு வந்து இறைவனுக்கு அந்த பெண்ணை காணிக்கையா கொடுக்குறாரு. நீ அடுத்த நாள் காலையில ஒரே ஊரெல்லாம் பரபரப்பு. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து லிங்கத்துக்கு மேல ஒரு கை மட்டும் தெரியுது.
உடனே வரகுண பாண்டியன் குற்ற உணர்ச்சியால் அப்படியே இறைவன் கிட்ட போய் அழுகிறார். ஐயோ, நான் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி கூட்டு வந்ததுனால நீ வந்து அந்த பொண்ணு தீட்டுங்கிறதுனால இந்த கையை வந்து விட்டுட்டு மத்த உடலை நீ கிரகிச்சிட்டியா ஆண்டவான்னு சொல்லி அழுகிறார். அப்ப அசரீரியா இறைவன் சொல்றாரு, உன்னுடைய புகழை இந்த உலகுக்கு நான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை செஞ்சேன். இந்த பெண் மோட்சம் அடைவதற்காக பிறந்தவள் சொல்லி பூத உடலோடு அந்த பெண்ணுக்கு மோட்சம் கொடுக்கிறார். எவ்வளவு சிறந்த பாருங்க. இந்த ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு மட்டும்தான் நேரடியாக உடலோடு மோட்சம் கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது தான் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஸ்தலம். ஏன்னா எந்த ஊர்லயும் எந்த கோவில்களையும் இல்லாத சிறப்பு இந்த கோவில்களுக்கு என்னன்னா இதுதான். அப்ப யோசிச்சு பாருங்களேன், நம்மெல்லாம் பிறவி பயன். இன்னைக்கு வாழறோம், குழந்தை பெத்துக்கிறோம், அவங்கள படிக்க வைக்கிறோம், பேரம்பேத்தியோட இருக்கோம், பொருள் சேர்க்கிறோம், சண்டை போடுறோம், என்னென்னமோ பண்றோம். ஆனா இறுதிக்கு நமக்கு என்ன தேவை? நம்முடைய வாழ்வியல் முடிவுக்கு நம்ம என்ன தேவை? அடுத்த ஜென்மமற்ற வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு நம்ம யாராவது ஒருத்தராவது யோசிக்கிறோமா? செய்கின்ற வாழ்கின்ற வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ ஏற்படுகின்ற பாவ புண்ணியங்கள், மனதில் ஏற்படுகின்ற சந்தேகங்கள், பொறாமை குணங்கள், அடுத்தவங்க தப்பு செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு யோசிக்காம அவங்கள பற்றி புறம் பேசக்கூடிய விஷயங்கள், இவையெல்லாம் நமக்கு பாப கணக்குகளை சேர்த்து கொண்டே இருக்கிறது. நாம் சேர்த்து வைக்கின்ற சொத்துக்கள் மட்டும் நம்மளுடைய பரம்பரைக்கு போறதில்லை, நாம் செய்கின்ற தெரிந்து தெரியாமல் செய்கின்ற பாவங்களும் நம்முடைய பரம்பரைக்கு போகிறது. இதுல நம்பிக்கை இருக்கும் இல்லை அப்படிங்கிறதுலாம் வேற. இன்னைக்கு நல்லா நாலு தலைமுறை இருக்கக்கூடிய குழந்தை ஒண்ணு பிறக்குது, ஆட்டிசம் நோயோட பிறக்குது. ஏன் பிறக்குது? ஆறு தலைமுறையாக எங்க குடும்பத்துல யாருக்குமே அகால மரணம் இல்லை. ஆனா இந்த ஜெனரேஷன்ல ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு அகால மரணம் ஏற்பட்டிருக்கு. ஏன் ஏற்படுது? இது எல்லாமே பாப கணக்குகளால் ஏற்படுவது. இன்றைக்கு தீராத நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய பரம்பரை நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய பாவ கணக்கு நானே தீர்க்கக்கூடியவன், இதை இதற்கான முயற்சி செய்ய நான் தயார்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு சென்று தினசரி அங்க நடக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பூஜையில் கலந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. கும்பகோணத்துல இருந்து வெறும் ஒரு அரை மணி நேரம் டிராவல் தான். நல்ல கோவில். ஒரு நாள் முழுவதும் ஏதோ காலையில போனோம், சாமி கும்பிட்டோம், இன்னொரு கோயில் போனோம்னு இல்லாம, அவசர கதி இல்லாம அந்த கோவிலுக்கு சென்று அந்த கோவில்ல பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பூஜையில கலந்துக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. அந்த கோவில்ல ஒரு கோசாலை உண்டு, ரொம்ப அழகான கோசாலை. அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் ஆன உணவை வாங்கி கொண்டு போங்க. இன்னைக்கு பூஜை செய்யறேன், அது பண்றேன், இது பண்றேன்னு எது இருந்தாலுமே இறைவனுடைய ஒரு அம்சமாக நம்மோடு இருக்கக்கூடிய கோமாதாவுக்கு, அங்க இருக்கக்கூடிய கன்று குட்டிகளுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி கொண்டு போய் ஒரு கட்டு புல்லோ அல்லது அங்கேயே அகத்திக்கீரைகள் விற்பாங்க, அதை வாங்கியோ ஏதோ ஒரு விஷயம். இல்லைன்னா உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க குழந்தைங்க பேர்ல ஏதாவது ஒரு டெபாசிட் கிரியேட் பண்ணி டெய்லி அந்த அந்த மாடுக்கு கன்றுகளுக்கு தேவையான உணவை அதிலிருந்து ஏதாவது ஒரு வட்டியில் கொடுக்க முடியுமா?
கோவிலுக்கு செய்யக்கூடிய புண்ணியமும் காரியமும் ஒரு நாள்ல முடியறது கிடையாது. பரம்பரை பரம்பரையாக நீளும் போது அந்த புண்ணியங்கள் நம்முடைய தலை காக்கும், தர்மம் தலை காக்கும் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. இதை வெளியில நிறைய இடங்கள்ல பண்றதுக்கு பதிலா பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்த ஸ்தலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டு ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தில் அந்த தோஷ நிவர்த்தி பூஜையை நீங்க செய்ய முடியுமான்னு பாருங்க. வாழ்க்கையில் ஒரு முறை, எப்படிலாம் வாழ்க்கையில ஒரு முறையாவது காசி போகணும், ஒரு முறையாவது ராமேஸ்வரம் போகணும், பிறவி கடன் எல்லாம் தீக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, முன்னோர்களுடைய ஈமக்கடன்களை தீக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அது போல நம்முடைய முன்னோர்கள் செய்த நாம் செய்த பாப கணக்குகளை நீக்குவதற்கு திருவிடைமருதூர் கோவிலுக்கு சென்று பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பூஜையில் ஒரு முறையாவது கலந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. கோவில் போங்க, இந்த தோஷ நிவர்த்தி பூஜையை செய்யுங்க. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க போயிட்டு வந்த பிறகு உங்களுடைய அனுபவங்களை எனக்கு ஒரு கமெண்டாக எழுத முடியுமான்னு பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு கோவிலை பற்றி சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.